இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்ட ஐ என் எஸ் விக்ராந்த் கப்பல் இந்தியாவின் விசாலமான யுத்த போர் கப்பலாகும். இந்தியாவின் கொச்சின் ஷிப் யார்ட் லிமிடெட் நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட இந்த கப்பலின் நீளம் இருநூற்று அறுபத்தி இரண்டு மீட்டர் ஆகும். ஐ என் எஸ் விக்ராந்த் கப்பல் நாற்பத்தையாயிரம் தொன் எடையை தாங்கும் இயலுமை கொண்டது. எண்பத்தெட்டு மெகாவோட்டை உற்பத்தி செய்யும் நான்கு எரிவாயு விசையாழிகளால் இயக்கப்படும் இந்த கப்பல் மணிக்கு இருபத்தெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் இயலுமை கொண்டது. மிக் விமானங்கள் மற்றும் பல்வேறு வகையான ஹெலிகாப்டர்கள் உள்ளிட்ட முப்பது விமானங்களை ஒரே சந்தர்ப்பத்தில் ஏற்றிச் செல்லும் திறனையும் ஐ என் எஸ் விக்ராந்த் கப்பல் கொண்டுள்ளது. பெண் அதிகாரிகள் உள்ளிட்ட ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட கடற்படையினர் கப்பலில் பணியாற்றி வருவதுடன் இரண்டாயிரத்து இருநூறு மேடைகள் கப்பலில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஐ என் எஸ் விக்ராந்த் கப்பலின் பணிகள் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதற்கட்டத்தை எட்டியதுடன் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வெள்ளோட்டம் விடப்பட்டு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொச்சின் கடற்படை தளத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இதேவேளை இலங்கை கடற்படையின் எழுபத்தைந்தாவது வருட பூர்த்தியை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சர்வதேச கடற்படை அணிவகுப்பில் பங்கேற்பதற்காக பங்களாதேஷ், இந்தியா, ஈரான், மாலைத்தீவுகள், மலேசியா, பாகிஸ்தான் மற்றும் ரஷ்யா உள்ளிட்ட எட்டு நாடுகளின் யுத்த கப்பல்கள் எதிர்வரும் நாட்களில் கொழும்பு துறைமுகத்துக்கு வருகை தரவுள்ளன. கடற்சார் மாநாடு சர்வதேச ஒத்துழைப்பையும் பிராந்திய கடல்சார் பாதுகாப்பின் பங்காளியாக இலங்கையின் வளர்ச்சியையும் உறுதிப்படுத்தும் வகையில் எதிர்வரும் முப்பதாம் தேதி இந்த மாநாடு நடைபெறவுள்ளது.